யோசேப்பு மகிமைப்படுத்தும் காலம் வரும் வரைக்கும் அவன் போற இடத்துல ஒரு ஒடுக்கம் இருந்து கொண்டே இருந்தது. அதனால் அதை ஒரே லைன்ல பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கும், அவன் விலங்கிடப்பட்டு. 105வது சங்கீதத்துல அருமையா இந்த வார்த்தை இருக்கும் பாருங்கள், அவன் விலங்கிடப்பட்டு கொண்டு போகப்பட்டான். 105வது சங்கீதம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வாசிங்க.
அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள்.
ஒடுக்கினார்கள்.
அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டு இருந்தது.
நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவு, அது நிறைவேறது வரைக்கும். அது நிறைவேறும் டைம்ல என்ன நடக்குது பாருங்க. 20வது வசனம்.
ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னான்.
ஆள் அனுப்பி அவனை கட்டு அவிழ்க்க. அப்ப இந்த கட்டோடு தான் எல்லா இடத்துலயும் இருக்கிறான். சிலர் லைஃப் வந்து உங்களுக்கான காலம் வர, நீங்க அவன் குழியில இருந்தான், கட்டோடு தான். இஸ்மவேலரோடு பயணி டிராவல்ல இருந்தான், கட்டோடு தான். ஜெயில திருப்பி போறான், கட்டோடு தான். போர்த்திபார் வீட்டு அங்கேயும் ஒரு கட்டு இருக்கு. திருப்பி ஜெயில் அங்கேயும் ஒரு கட்டு இருக்கிறது. பல இடத்துல போய் இருந்தாச்சு, ஆனா ஒரு கட்டு இருந்துட்டே இருக்கு, ஒரு கட்டு இருந்துட்டே இருக்கு. எது வரைக்கும் தெரியுமா? அந்த வார்த்தை நிறைவேறும் காலம் வரைக்கும். அதுதான் ஒடுக்கம் இல்லாத, ஒடுக்கம் இல்லாத. எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் குறித்த காலம் வரும்போது ஒடுக்கம் இல்லாத, குளோரி குளோரி, ஒடுக்கம் இல்லாத விசாலம்.